ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே.
பண ஆசை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்படி இந்த வசனம் நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. பணம் எல்லாவற்றிற்கும் தேவைதான். பணம் இல்லாமல் எவரும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அது அடிப்படையாய் தேவையான காரியங்களிலே ஒன்றாக இருக்கின்றது. இந்த வசனம் சொல்லுகிறதை நாம் உற்று கவனித்தால், பணம் நமக்கு வேண்டாம் என்றோ, பணம் நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடாது என்றோ, அதை சேர்க்கக்கூடாது என்றோ சொல்லப்படவில்லை. மாறாக பண ஆசை நம்மிடத்தில் இருக்க வேண்டாம் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. வேலை செய்வதும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதும் அதற்குரிய சுக பலனை கொடுக்கிறதும் எல்லாம் கர்த்தர் தான். வாய்ப்புகளை தந்து நம்மை ஆசீர்வாதமாய் வாழ வைக்கிறவரும் நம்முடைய தேவன்தான். ஆபிரகாம் வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானாக இருக்கும்படி அவனை உயர்த்தினவரும் நம்முடைய ஆண்டவர்தான். அதே தேவன்தான் ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது கடினம் என்றும் சொல்லியிருக்கிறார். காரணம், ஐஸ்வர்யம் விருத்தியாகும் போது நம்முடைய இருதயம் அதன் மேல் சாய்ந்து விடக்கூடாது. நம்முடைய உள்ளம் கர்த்தரை நம்புவதை விட்டுவிட்டு பணத்தை நம்பி சார்ந்து போகிறது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு காரியம். அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், பண ஆசை உங்களுக்கு வேண்டாம் என்று. தொடர்ந்து சொல்லும் பொழுது, உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். அப்படி என்றால் எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், அவர்களுக்கு அது இருக்கிறது, எனக்கும் இது வேண்டும், இப்படி நம்முடைய தகுதிக்கு மிஞ்சி தேவைக்கு அப்பாற்பட்டு வீணான ஆசைகளை பொருட்கள் மேலும் இந்த வாழ்க்கை சார்ந்த காரியங்களின் மேலும் நாம் வைக்கிறதும் தவறான ஒரு காரியம். இப்படி பலவிதமான காரியங்கள் மேல் வீணாக ஆசை வைத்து கடன்பட்டு பல வேதனைகளில் அகப்பட்டு கொண்ட அநேகரை நாம் பார்த்திருப்போம். ஆகவே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதிலே திருப்தியோடு வாழுகிறதற்கு பழகி கொள்ளுவோம். இல்லாத ஒன்றுக்காக வருத்தப்படுவதை காட்டிலும் இருக்கிறவைகளிலே சந்தோஷமும் திருப்தியும் நிறைவும் உள்ளவர்களாய் வாழும்படி நம்முடைய உள்ளங்களை கர்த்தர் பக்குவப்படுத்துவாராக. எனக்கு இன்னும் எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. என்னுடைய பிள்ளைகளுடைய காரியம், அடுத்த நாளைக்குரியது, அடுத்த மாதத்துக்குரியது, எனக்கு முன்னே இவ்வளவு பெரிய திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது, நான் என்ன செய்வேன், எனக்கு இதற்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறதே என்று நாம் சிந்திக்கலாம். அதற்கும் இந்த வசனம் நமக்கு பதில் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஆகவே கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற விசுவாசத்தின் உறுதியில் நிலை நின்று பண ஆசை இல்லாதவர்களாய் இருக்கிறவைகளை போதும் என்று நினைத்து கொண்டு சந்தோஷத்தோடு இந்த வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வோம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இன்பமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பண ஆசை இல்லாதவர்களாக வாழும்படிக்கும் எங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்கிற சிந்தையோடு ஜீவிக்கிறதற்கும் நீர் எங்களுக்கு இந்த காலை வேளையில் ஆலோசனை சொல்லி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சிந்தையும் மனதும் எங்களுக்கு முன்னே இருக்கிற பல சவால்களையும் தேவைகளையும் குறித்து கலக்கமும் குழப்பமும் அடைகின்ற போது நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை என்று உறுதியான வார்த்தை சொல்லி இருக்கிறபடியால் அதை நம்பி நிலை நிற்க வாழ பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.